சனி மகா பிரதோஷ காலத்தில் நந்திதேவரின் நூற்றி எட்டு போற்றிகள் ஓம் அன்பின் வடிவே போற்றி ஓம் அறத்தின் போற்றி ஓம் அகிலத்தை காப்பாய் போற்றி ஓம் அரனுக்கு காவலனே போற்றி ஓம் அரியாய் வந்து அமர்ந்தவனே போற்றி ஓம் போற்றி ஓம் ஆலயத்தின் முன்னிருப்பாய் போற்றி ஓம் இருளையொழிப்பவனி போற்றி ஓம் இடபமீ போற்றி ടുപ്പവനെ പോറ്റി ഓം ഇകപരസുഖം അളിപ്പവനി പോറ്റി ഓം ഈകയുടയവനി പോറ്റി ഓം ഉലകരക്ഷകനെ പോറ്റി ഓം ഉപദേശകാരണനെ പോറ്റി ഓം ഊക്കമുടയവനി പോറ്റി ஓம் வம் கொண்டவனி போற்றி ஓம் எங்களுக்கு வரம் தருபவனி போற்றி ஓம் ஏவல்களை ஒழித்தவனி போற்றி ஓம் ஐயன்பால் அமர்ந்தவனி போற்றி ஓம் ஒப்பில்லாதவனி போற்றி ஓம் ஓம் கார போற்றி വനി പോറ്റി ഓം ഗണനായകനീ പോറ്റി ഓം കഷ്ടങ്ങളെ പോക്കുവായ്പോറ്റി ഓം കല്യാണ മംഗളമേ പോറ്റി ഓം കലൈകൾ പലതെരിന്തോയ്പോറ്റി ഓം കപ്പകത്തരുനിളൽ അമർന്നായ്പോറ്റി ஸ்தூரி நிறமொழி அணிந்தாய்ப் போற்றி ஓம் கவலைகளை ஒழிக்கும் வல்லவனி போற்றி ஓம் காலனுக்கும் காவலனி போற்றி ஓம் கிரிவல்லையன் துணையே போற்றி ஓம் கீர்த்திகள் பல பெற்றாய் போற்றி ஓம் குணாநிதியே போற்றி ஓம் மத்தளம் போற்றி ஓம் கோலங்கள் பல செய்வாய் போற்றி ஓம் வாய்ப்போற்றி கைலாசவாகனே போற்றி ஓம் கந்தனை கையால் அமர்த்தினாய் போற்றி ஓம் காலமெல்லாம் ஈசன் சிந்தனையே போற்றி ഓം പഞ്ചാക്ഷര ജപം പോറ്റി ഓം പഞ്ചലിംഗത്തിൽ ഒരുവൻ ആനായ്പോറ്റി ഓം പരമശിവൻ തന്മോയ്പോറ്റി ഓം പാർവതിക്കും വാഗനമായി നായ്പോറ്റി ഓം പ്രദോഷകാലം ഉടയവനേ പോറ്റി ீர்பாய் போற்றி ஓம் பிஞ்சகன் ஏபல் போற்றி ஓம் புக போற்றி ஓம் பூத கணங்களுக்கும் தலைவனி போற்றி ஓம் பூத பிசாசுகளை அடக்குவாய் போற்றி ஓம் மகாதேவனி போற்றி ஓம் மகிமை போற்றி ஓம் மகேஸ்வரன் தூதனே போற்றி ஓம் மங்களநாயகனே போற்றி ஓம் மதோன்மத்தம் தடுப்பாய் போற்றி ஓம் மஞ்சள் மகிமை கொடுப்பாய் போற்றி ஓம் மணங்கள் காரணனே போற்றி ஓம் மகிமையுனக்கே போற்றி ஓம் அகிலமெல்லாம் முன்னருள் போற்றி ஓம் தட்சனுக்கு உபதேசம் செய்தாய் போற்றி ஓம் தண்டங்களின் மேலமர்ந்தாய் போற்றி ஓம் தன்மைகளெல்லாம் அறிந்தோய் போற்றி ஓம் தயாபரன்னருள் பெற்றவனே போற்றி ஓம் செய்வாய் போற்றி ஓம் நஞ்சுண்டவனை போற்றி ஓம் நாகநந்தனின் நயனம் தெரிந்தவனே போற்றி ஓம் நாதமும் பிந்துவும் மானாய் போற்றி ஓம் பழமும் சுவையும் நீயே போற்றி ஓம் பண்புகள் பல செய்வாய் போற்றி ஓம் பாரெல்லாம் அறுப்பாய்ப் போற்றி ஓம் போற்றி ஓம் அடியபற்கெல்லாம் அன்பே போற்றி ஓம் ஆண்டவனிடம் அன்பு கொண்டாய் போற்றி ஓம் ஆதார சக்தி மயம் பெற்றாய் போற்றி ஓம் சிவனின் பாகனமானாய் போற்றி ஓம் இன்னல் தீர்க்கும் இறைவனை போற்றி ஓம் நீண்ட கொம்பு உடையவனே போற்றி ஓம் நீலாய தாட்சி அருள் போற்றி ஓம் நீலகண்டன் முன்னின்றாய்ப் போற்றி ஓம் வேதங்களை காலாயுடையவனே போற்றி ஓம் தலைவ தலைவனி போற்றி ஓம் வித்யாகாரண நீ போற்றி ஓம் விவேகம் எனக்கு தருவாய் போற்றி ஓம் விண்ணுலகம் செல்லும் வழியே போற்றி ஓம் வில்வத்தின் மகிமையே போற்றி ஓம் விஸ்வேகுன் வல்லமையே போற்றி ஓம் வேல் உடையவனை போற்றி ஓம் மகா காலனே போற்றி ஓம் மக்கள் பேறு தருவாய் போற்றி ஓம் போற்றி ஓம் வெள்ளை போற்றி ஓம் உலகம் அறிந்த உத்தமனை போற்றி மகிமை உலகமெல்லாம் போற்றி ஓம் ஊஞ்சல் ஆட்டுபவனி போற்றி ஓம் ஊடலுக்கு உதவியவனே போற்றி ஓம் உபதேசம் பெற்றவனே போற்றி ஓம் உலகுக்கு அருள்வாய் போற்றி ஓம் பிழைகள் பொறுப்பாய் போற்றி ஓம் பிள்ளையார் சோதரனே போற்றி ஓம் மாயை ஏடுக்கும் மாடாய் நின்றாய்ப் போற்றி ஓம் மாமன்னம் உண்பணி செய்வார் போற்றி ஓம் மகாதேவன் கருணையே போற்றி ஓம் பரபரம் போற்றி ஓம் விண்ணோக்கு அரிய மருந்தே போற்றி ஓம் போற்றி ஓம் சிவனின் பாதியை போற்றி ஓம் கைலையின் காவலனி போற்றி ஓம் மக்கள் குறை போற்றி ஓம் பிரதோஷநாயகனீ போற்றி போற்றி துன்பம் நீங்க தேவரின் முன் இந்த நூற்றி போட்டியைப் பாடுவோம் நம் துன்பங்கள் தூசாய் பறந்து போகும் ஓம் நந்தி தேவரே போட்டி போட்டி